நெல்லையில் சபாநாயகர் அப்பாவு பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது அவர் கூறியதாவது.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நம்முடைய நெல்லை மாவட்டத்தில் குடிநீருக்காக எண்ணூற்றி முப்பத்தோரு கிராமங்களுக்கு குடிநீர் வழங்குவதற்காக அறுநூற்றி ஐந்து கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இருக்கின்றார்கள். அந்த பணி வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த திட்டத்தின் மூலம் பாளையங்கோட்டை, சேர்மாதேவி, நாங்குநேரி, களக்காடு, வள்ளியூர், ராதாபுரம் ஆகிய ஆறு ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள தொண்ணூற்றி ஆறாயிரம் வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்படுகிறது. தாமிரபரணி ஆற்றில் மேல முன்னீர் பள்ளத்திலிருந்து தண்ணீர் எடுத்து இந்த தொண்ணூத்தாறாயிரம் வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பு வழங்குவதற்காக பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதோடு களக்காடு நகராட்சி மற்றும் நாங்குநேரி, மூலக்கரைப்பட்டி, ஏர்வாடி, திருக்கரங்குடி, பணகுடி, வள்ளியூர், திசையன்விளை ஆகிய ஏழு பேரூராட்சிகளுக்கும் எல்லா வீடுகளுக்கும் அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பு வழங்குவதற்கு நானூற்றி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பணிகளும் நடைபெற்றிருக்கின்றது. இந்த இரண்டு திட்டப்பணிகளை பற்றி மாவட்ட ஆட்சியர் நாங்கள் எல்லோரும் அந்த குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகளையும் அழைத்து வைத்து பேசி இந்த பணிகள் எப்போது நடைபெற்று முடிவுக்கு வரும், எப்போது பயன்பாட்டுக்கு வரும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் எண்ணூற்றி முப்பத்தோரு கேப்டேஷனில் உள்ள கிராமங்களில் உள்ள தொண்ணூத்தாறாயிரம் வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டு தாமிரபரணி தண்ணீர் வழங்கப்படும். அதே போல் நானூற்றி இருபத்தி மூன்று கோடி ரூபாய் திட்டமான களக்காடு நகராட்சி உட்பட ஏழு பேரூராட்சிகளும் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதிக்கு அக்டோபர் மாதம் இறுதிக்குள் நாற்பத்தெட்டாயிரம் வீடுகள் அந்த பேரூராட்சி நகராட்சியில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பு வழங்குகின்ற பணி முழுமையடைந்து அக்டோபர் மாதத்திற்குள் அனைவருக்கும் குடிநீர் வழங்குகின்ற திட்டத்தை விரைவாக முடித்து தருவதற்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார்கள். அந்த டிஸ்கஷனில் தான் அது என்னுடைய தொகுதி சார்ந்தது. அதுக்காக நானும் மாவட்ட ஆட்சியரோடு இருந்து அதில் கலந்துக்கிட்டேன்.
தமிழகத்தில் சார் இந்த அரசு.